Hi, welcome to Vijay Talkies. நான் உங்க விஜய் ஆனந்த். தளபதி விஜய் படத்தோட டைட்டில் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு 3 நாளாக பார்த்துட்டு இருந்தோம். அது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வேற என்ன டைட்டில் அப்படிங்கறத பார்க்கலாம் இன்னைக்கு ஷோல வாங்க. லியோ படத்துக்கு பிறகு தளபதி விஜய் இப்போ நடிச்சிட்டு இருக்க படம் வந்து தளபதி 68 அப்படின்னு சொல்லி தற்காலிகமாக பெயர் வச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து வெங்கட் பிரபு டைரக்ட் பண்றாரு. இந்த படத்துல வந்து மீனாட்சி சௌத்ரி அவங்க ஹீரோயின் நடிக்கிறாங்க. அது இல்லாம அவங்களோட சேர்த்து லைலா, பிரசாந்த், பிரபுதேவா உள்ளிட்ட பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலை வந்து கடந்த 2 நாட்களா வந்து இந்த படத்தினுடைய டைட்டில் பாஸ் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. சில ரசிகர்கள் வந்து ஒரு ஃபேன் மேடு டிசைனே ரெடி பண்ணி சர்க்கிளில் விட்டாங்க. பட் இது இல்லை, இன்னொரு சார் வந்து பசில் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைட்டில் ப்ரப்போசல் இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப சஸ்பென்ஸாக அதுவும் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த 2 டைட்டிலுமே ரொம்ப சோசியல் மீடியாவில் அப்டேட்டுங்கிற பேரில் பயங்கரமாக வந்தோடனே இன்னைக்கு வந்து படத்தினுடைய தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி அவங்க வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க. என்னன்னா, நீங்க கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. இந்த படத்தை ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு அப்டேட்ஸ் வந்து ரொம்ப அழகாக நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க நினைக்கிற மாதிரி இந்த படத்துக்கு வந்து பாஸோ அல்லது பசுலோ அப்படிங்கிற மாதிரி இது வரைக்கும் டைட்டில் கன்ஃபார்ம் பண்ணலை. ஸோ அஃபிஷியலான ஒரு டைட்டில் வச்சதுக்கு அப்புறம் அதிகாரப்பூர்வமாக நாங்களே அறிவிக்கிறோம், அது ரொம்ப விரைவில் அந்த டைட்டில் வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக வந்து கடந்த 4 நாட்களா விஜய் படத்தின் டைட்டில் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது இல்லை அப்படின்னு ப்ரூவ் ஆயிருக்கு. அதே போல பசில் அப்படிங்கிற டைட்டில் வைக்க போறது இல்லைன்னு அர்ச்சனாவே சொல்லிட்டாங்க. ஸோ இது என்னவான ஒரு டைட்டிலாக இருக்கும் அப்படின்னா, இன்னொருத்தர் என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, ஒருவேளை அது பாஸ் அப்படின்னு வச்சிருந்தா சிவாஜி படத்துல வந்து ரஜினி யூஸ் பண்ணியிருப்பார், சிவாஜி த பாஸ் அப்படின்னு. ஸோ அந்த பாஸ் எடுத்து வச்சா ஏற்கனவே வந்து ரஜினி ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் வாக்கியா தகராறு இருக்கு. இன்னமும் அந்த காக்கா கழு கதையை முடிஞ்ச பாடு இல்லை. அப்புறம் வந்து இந்த பாஸ் கதை வந்துடும் நடுவில். நல்ல வேளைக்கு அந்த படத்துக்கு வந்து இந்த டைட்டிலை வைக்கல, அதுவே ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும் பிரச்சனையிலேருந்து வர்றதுக்கு. அது இல்லாமல் இந்த படம் வந்து ஒரு மிக பிரம்மாண்டமாக உருவாயிட்டு இருக்காரு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்தில் வந்து 2 கெட்டப்பில் வந்து விஜய் நடிக்கிறாரு. ரொம்ப இளம் வயது விஜயா ஒருத்தரும், அப்புறம் அப்பா கேரக்டர் ஒரு விஜயமா 2 வேரியேஷன்ல காமிச்சு நடிச்சிருக்காரு விஜய். ஸோ 2 ஷெடியூல் ஷூட்டிங் முடிஞ்சு இப்போ 3வது ஷெடியூல் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. வெங்கட் பிரபு ரொம்ப வேகமா இந்த படத்தை எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அநேகமாக இந்த படம் வந்து பிப்ரவரி மாசத்துக்குள்ள ஷூட்டிங்கை முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்த படக்குழுவும் ஒன்றிணைந்து இந்த படத்தை வேகமாக எடுத்துட்டு இருக்காங்க. இதனிடையே நேற்று வந்து விஜயோட ஒரு ஃபேக் ஐடியிலேருந்து லேட்டஸ்டா வந்து இந்த காசுல போட்ல ஏறி இருக்கிறது வந்து லாரன்ஸ் அப்படின்னு சொல்லி ராகவா லாரன்ஸ் வந்து விஜய் 68 ஜாயின் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லி அதுல லாரன்ஸ் விஜய் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோவை போட்டு ஒரு மாதிரி ரொம்ப வைரல் ஆக்கிட்டாங்க. உடனே எல்லாரும் அதை பார்த்து பகிர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அது விஜயோட ஃபேக் அக்கௌண்ட்லேருந்து வந்த தகவல் அப்படின்னு தெரிஞ்சுது. அதனால இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமா லாரன்ஸ் வந்து உள்ள வரல. அதனால அதுக்கு ஒரு தவறான தகவல் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். ஸோ இந்த விஜய் படம் 68வது படம் விரைவில் டைட்டிலோட அறிவிக்கப்படும். அதோட ஃபர்ஸ்ட் லுக்கு விட்டு ஒரு மாண்டேஜோட ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு வெங்கட் பிரபு பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ அதுதான் விஜய் படத்தை பத்தின ஒரு அப்டேட்டு. அடுத்து வந்து ஜெயம் ரவி. ஜெயம் ரவி வந்து இப்போ சைரன் அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படம் வந்து அவங்க மாமியார் சுஜாதா விஜயகுமார் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. முதல்ல இந்த படத்துக்கு வந்து ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக் பண்றதா இருந்தது. அவருக்கு வந்து தொடர்ந்து படங்கள்ல நடிச்சுட்டு இருக்கிறதாலையும் ஏராளமான படங்களுக்கு இசையமைக்கிறதுனாலும் தன்னுடைய இந்த படத்துல வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்றதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்க வந்து சாம் சிஎஸ் கிட்ட போங்க, நானே ரெஃபர் பண்றேன்னு சொல்லி அந்த வாய்ப்பு வந்து சாம் சிஎஸ்க்கு அவரே சொல்லியிருக்காரு. அவரும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. ஸோ படத்தின் தயாரிப்பாளரும் இயக்குனரும் இப்போ சாம் சிஎஸ் கிட்ட சொன்னோன்னா இப்போ அந்த படத்துக்கு சாம் சிஎஸ் தான் வந்து ஸ்கோர் பண்றாரு, பேக்ரவுண்ட் ஸ்கோரு. ஸோ சாம் சிஎஸ்னால பேக்ரவுண்ட் ஸ்கோர் கிங் அப்படின்னு தான் சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ சைரன்ற ஒரு படத்தோட கதைக்கு இவர் ரொம்ப ஆப்டா இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவரும் ஒர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. விரைவில் அந்த படமும் வெளியாகிறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கு. அதே போல அவர் அடுத்தது நடிக்க உள்ள தனி ஒருவன் படத்தினுடைய படப்பிடிப்பு வந்து விரைவில் தொடங்க போறதா சொல்லியிருந்தாங்க. அது இப்போ கிட்டத்தட்ட அதிகாரப்பூர்வமாக தெரிஞ்சிருக்கு. 2024 ஏப்ரல் மாதம் செகண்ட் வீக் அந்த படத்தோட ஷூட்டிங் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. டைரக்டர் மோகன் ராஜா ரொம்ப வேகமாக அதோட ஸ்கிரிப்ட் ஒர்க்ல இருக்காரு. ஜெயம் ரவியும் அது தயார் பண்ணிட்டு இருக்காரு. Because அந்த படத்துக்கு வந்து வில்லன் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல். ஃபர்ஸ்ட் படத்துல பார்ட்ல எப்படி அரவிந்த் சுவாமி ஒரு கலக்கு கலக்கியிருந்தாரோ அது மாதிரி தனி ஒருவன் 2லயும் வில்லனுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோலு. இது வரைக்கும் அவர் நினைக்கிற அந்த வில்லன் கதாபாத்திரம் சரியா அமையல. ஸோ பல பேரோட லுக் எடுத்து டெஸ்ட் எடுத்து பார்த்ததும் திருப்தி அமையல. அதனால மோகன் ராஜா வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா யோசிச்சுட்டு இருக்காரு. இன்னும் 2-3 மாசத்துல தான் மனசுல நினைச்சுக்கிற அந்த வில்லன் ஃபைனலைஸ் ஆயிடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில சொல்லியிருக்காரு. வில்லன் ஒன்ஸ் கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் இமீடியட்டா ஷூட்டிங் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் நீங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்ட விஷயம். நாளை வேறு ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் ஆனந்த், சைனிங் ஆஃப்.